காதலர் தினத்தன்று அவளுடைய அந்த சிரிப்பில் ஏதோ ஒருவித கவர்ச்சி இருந்ததென்னவோ உண்மைதான். ஆனால் அது என்னை ஒரு கணம் நிலைகுலைய வைக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் என்னை மறந்து அவளை பார்த்தேன். அவளோ ஒரு கண்ணசைவோடு என்னை கடந்து மெதுவாக சென்றாள். அதுவே எனக்குள் ஏதோ நுழைந்துவிட்ட உணர்வை ஏற்படுத்தி என்னை குளிர வைத்தது. அவள் என்னை அசட்டை செய்தாளா அல்லது என்னை ஏங்க வைத்தாளா என்பது அப்போது எனக்கு புரியவில்லை. வீட்டுக்கு வந்து படுக்கைக்கு சென்ற போதும் அவள் நினைவாகவே இருந்தது. அவளது புன்னகையும் கண்ணசைவும் அடிக்கடி என் மனக்கண் முன்னே வந்து போனது. அந்த கணம்தான் அவள் நினைவாக என்னை ஏங்க வைத்திருக்கிறாள் என்பது எனக்கு புரிந்தது. உண்மைதான், அவள் என்னை ஏங்க வைத்திருக்கிறாள் என்பதை என்னால் நம்ப முடியாமல் இருந்தது. நான் உண்டு என் வேலையுண்டு என்றுதான் இன்று வரை காலத்தை ஓட்டி கொண்டிருந்தேன். இன்று மட்டும் ஏன் இந்த மயக்கம் என்பது எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை பிறந்த மண்ணின் வாசனை என்னை எதிலும் ஈடுபாடு கொள்ள விடாமல் இதுவரை தடுத்து வைத்திருந்திருக்கலாம். அல்லது எனது பெற்றோர் அடிக்கடி தந்த போதனை என்னை பெண்கள் பக்கம் திரும்பாமல் தடுத்திருக்கலாம். ஆனாலும் கால ஓட்டத்தில் எனது பதும வயதை பல்லை கடித்து கொண்டு எப்படியோ ஓட்டியாகிவிட்டது. இனியும் இந்த உடம்பும் மனசும் பொறுமையாக இருக்குமா என்பதில் எனக்குள் சந்தேகம் இருந்தது. புலம்பெயர்ந்த இந்த மண்ணின் சூழ்நிலை அடிக்கடி மனதை சஞ்சலப்படுத்தியது. மதில் மேல் பூனை போல இதுவரை தவிப்போடு இருந்த மனசு மறுபக்கம் தாவி குதித்துவிடு என்று அடிக்கடி ஆசை காட்டியது. வீட்டிலும் உறவுகளிடமும் ஒரு முகத்தை காட்டி வெளியே மற்றவர்களிடம் மறுமுகத்தை காட்டி எத்தனை நாட்கள் தான் ஆசைகளை எல்லாம் துறந்தவன் போல இப்படி நடப்பது? என் வயதை ஒத்தவர்களை பார்க்கும்போது இயற்கையின் தேடலுக்கு நான் மட்டும் விதிவிலக்கா என்ற கேள்வி எனக்குள் எழுந்து கொண்டே இருந்தது. இளமை துள்ளுமா என்பதை அன்றுதான் நான் அவளை பார்க்கும்போது கண்டேன். பொன்னிறத்திலும் முழு பாவாடை சட்டை அணிந்து குருத்து பச்சை அரைத்தாவணியில் அவள் அழகாக இருந்தாள். ரோரன் ரோவில் நடந்த தமிழ் மரபு திங்கள் விழாவிற்கு தன்னார்வ தொண்டராக நான் சென்றிருந்த போது தான் அங்கே அவளை கண்டேன். ரோரன் ரோவில் உள்ள பிரபல நடன ஆசிரியை ஒருவரின் நடனக் குழுவில் அவளும் இடம்பெற்றிருந்தாள். பண்பாடு கலாச்சாரத்தை மறந்து எங்கேயோ போய்க் கொண்டிருந்த தமிழ் சமுதாயத்தை புலம்பெயர்ந்த இந்த மண்ணில் பிடித்திழுத்து நிறுத்தியிருந்தது இந்த தமிழ் மரபு திங்கள். ஆமாம், கடந்த சில வருடங்களாக என்னை போன்ற இளம் தலைமுறைக்கு இந்த மரபு திங்கள் கொண்டாட்டம் எங்கள் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் உணர்த்துவதாகவே இருந்தது. ஆர்வத்தோடு பல பகுதிகளில் இருந்தும் இளம் தலைமுறையினர் பங்கு பெறுவதை பார்க்க மகிழ்ச்சியாக இருந்தது. இளைஞர்கள் பட்டு வேஷ்டி சட்டை சால்வையில் கம்பீர நடைபோட, பதும வயது பெண்கள் பாவாடை சட்டை அரைத்தாவணியில் அழகு நடை நடந்து செல்ல அந்த மண்டபமே பண்பாட்டு கோலம் போட்ட சொர்க்கமாய் தோன்றியது. இடைவேளையின் போது உணவகத்தில் சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல் எல்லாம் இலவசமாக கிடைத்தது. அப்போது அவளும் தோழிகளுடன் அங்கே உட்கார்ந்திருந்தாள். அவளது இடத்திற்கு நானாகவே சென்று அவளது நடனத்தை புகழ்ந்து பாராட்டினேன். அவள் வெக்கப்பட்டு Thanks என்று சொல்லிவிட்டு தோழிகளுடன் ஓடி மறைந்தாள். மீண்டும் ஒரு கிராமிய நடனத்தில் அவள் பங்கு பெற்றிருந்தாள். சுலகுடன் வந்து நடனமாடிய போது அசல் கிராமத்தவள் போலவே இருந்தாள். விழா முடியும் போது அவளை மீண்டும் பாராட்டினேன். நடனத்தில் ஆர்வம் இருக்கிறதா என்று கேட்டாள். இருக்கிறதோ இல்லையோ, ஆம் என்று பதில் சொன்னேன். இனிய புன்னகையோடு எங்கள் செல்பேசி எண்களை பரிமாறிக்கொண்டோம். அதன் பின் செல்பேசியின் துணையுடன் ஒருவரை ஒருவர் நெருங்கி வந்தோம். செல்பி எடுத்துக்கொண்டோம். ஒரு வாரத்தின் பின் நடன நிகழ்ச்சி ஒன்று இருப்பதாகவும் அதற்கு வர முடியுமா என்றும் அவள் கேட்டிருந்தாள். அந்த நிகழ்ச்சிக்கு நான் சென்றிருந்தாலும் அதிக நேரம் அங்கு நிற்கவில்லை. தனியே அவள் நடனமாடப் போவதாக சொன்னாள். ஏனோ எனக்கு அது பிடிக்கவில்லை. அவளிடம் சொல்லாமலேயே திரும்பி வந்தேன். மறுநாள் இருவரும் சந்தித்த போது அவள் கேட்டாள், நடனம் முடிஞ்சதும் ஓடி வந்தேன், ஆனால் உன்னை காணவில்லை. ஏன் போய்விட்டாய்? சொல்லிவிட்டு போயிருக்கலாமே. நான் எதுவும் பேசவில்லை, மௌனமாகவே இருந்தேன். ஏன் உனக்கு அந்த நடனம் பிடிக்கவில்லையா? எனது முகபாவத்தை அவள் கவனித்திருக்க வேண்டும். அவளாகவே கேட்டாள். ஆமா, கொஞ்சம் உரக்கவே சொன்னேன். உனக்கு நடனம் பிடிக்கும் என்றுதானே நான் நினைத்தேன். அதனால் தான் உன்னையும் அங்கே வரச் சொன்னேன். ஆமா, எனக்கு நடனம் பிடிக்கும் தான், ஆனால் இப்படி கூத்தடிக்கிறதில்ல. ஏன், என்னாச்சு உனக்கு? ஏன் அப்படி சொல்கிறாய்? வேற எப்படி சொல்றது? எனக்கு பிடிக்கவே இல்லை. நீ நடனம் ஆடிய போது உன்னை சுற்றியிருந்தவர்களை கவனிச்சையா? இல்லையே, நான் என்னையே மறந்துதானே ஆட்டத்தில் மூழ்கி போகிறேன். தெரியும் தெரியும், உன்னை மறந்து நீ மூழ்கி போய் நடனம் ஆடினதால் சுற்றி இருந்தவர்களும் அப்போ முத்து கொடுத்தாங்க தெரியுமா? என்ன சொல்கிறாய்? நான் சொன்னால் நம்ப மாட்டாய். இப்போ இதை பார். எனது செல்போனை அவளின் கையில் திணித்தேன். செல்போன் திரையில் அவள் பார்த்த காட்சி அவளாலேயே நம்ப முடியாமல் ஒரு கணம் கண்களை மூட வைத்தது. அவள் சுடிதாரோடு கைகளை மேலே தூக்குவதும், மெதுவாக கைகளை இறக்கி பின்னால் கைகளை கட்டுவதும் பாடலுக்கு ஏற்ப மாறி மாறி செய்து கொண்டிருந்தாள். அவள் நடுவிலே தன்னை மறந்து ஆடிக்கொண்டிருக்க சுற்றி வர வேட்டை நாய்கள் போல நாக்கை தொங்க போட்டு கொண்டு சிலர் வெறித்த பார்வையோடு அதை ரசித்துக் கொண்டிருந்தனர். அவர்களது பார்வையை பார்த்தால் உனது நடனத்தை அவர்கள் ரசித்தது போல எனக்கு தெரியவில்லை. இதைத்தான் நீ நடனம் என்று சொல்றையா? இல்லை, இது எங்க டீச்சருக்கு தெரியாது. ஒரு பாடலுக்கு ஆடச் சொல்லி அம்மாவின் சிநேகிதி கேட்டதால அம்மாதான் என்னை கூட்டிக் கொண்டு வந்தார். மேடையில் தான் ஆடுவதாக இருந்தது. இப்படி ஆட்களுக்கு நடுவிலே நின்று ஆட வேண்டி வரும் என்று நான் நினைக்கவில்லை. கும்பலுக்கு நடுவே ஆட மாட்டேன் என்று மறுத்திருக்கலாமே. எதுவும் சொல்லாமல் தலை குனிந்தவள், என்னுடைய சிநேகிதிகளும் இதைத்தான் சொன்னார்கள் என்றார். பரதநாட்டிய கலைக்கே இதனாலே இழுக்கை தேடி தராதே. நீ நல்லதொரு நாட்டிய தாரகை. தயவு செய்து இப்படியான இடங்களுக்கு நடனமாடப் போகாதே. அவள் மீதும் பரதநாட்டிய கலை மீதும் மதிப்பு இருந்ததால் அவன் தனது எண்ணத்தை மனம் திறந்து சொன்னான். பரதநாட்டியம் என்பது ஒரு தெய்வீக கலை மட்டுமல்ல, ஒரு பண்பாட்டு அடையாளம். அதை பக்தியோடு தான் அணுக வேண்டுமே தவிர வெறியோடு அல்ல. கல்லிலே தான் சிலை வடிக்கப்படுகிறது. கோவிலிலே இருந்தால் அது பூஜிக்கப்படும், இல்லாவிட்டால் வீதியிலே கிடந்தால் அது வெறும் கல்தான். அப்படித்தான் இந்த கலையும். புரியுதா? அவன் சொல்ல அவள் புரிகிறது என்பது போல புன்னகையோடு விழி அசைத்தாள். அவளது கண்களின் வார்த்தை அவனுக்கு புரிந்திருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில்.